ஏன் தூக்கம் வரல, ஏன் கோபம் வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நிறைய வியாதிகள் நமக்கு வருதே, அதுக்கு என்ன காரணம்? சரி, அடுத்த முத்திரை முதல்ல ஒரு இருபது நாளைக்கு இப்படி வச்சுக்கோங்க கையை. இந்த ரெண்டு விரலும் சேர்ந்துக்கணும், இந்த விரல் இப்படி இருக்கணும். அப்புறம் படுக்கிறப்ப இதை வச்சு கண்ணை மூடிட்டு இப்படி உட்காந்துக்கோங்க. பெரும்பாலும் பைரவி முத்ரா வச்சு உட்காந்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். குருச்சரணம். இந்த உலக மக்கள், இதை கேட்டுட்டு இருக்க எனது அறிவான அறிவான செல்லங்கள், என்னுள் கரைந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நெடூழி வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னா, ஏன் கோபம் வருது? நம்பர் ஒன்று. ஏன் தூக்கம் வரல? நம்பர் டூ. ஏன் தூக்கம் வரல, ஏன் கோபம் வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நிறைய வியாதிகள் நமக்கு வருதே, அதுக்கு என்ன காரணம்? எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் கல்லீரல் இங்கே இருக்குது, லிவர் இல்லையா? அதை நம்ம கருத்து போகிறோம் எப்படியோ நம்மளே அறியாமல் இல்லையா? லிவர் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் வந்து ஐநூறு வேலை செய்யுது. ஒன்று ரெண்டு இல்லை, ஐநூறு வேலை செய்யுது என் கண்ணுங்களா. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதை நம்ம எவ்வளோ நல்லா வச்சுக்கணும். அதை வச்சுக்கணும் நமக்கு. அதை பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்களா என்னைக்காவது? உங்கள் உடம்புல இருக்க பாக்க, நான் டாக்டர், அதை விட்டு தள்ளுங்க இல்லையா? உங்கள் உடம்புல இருக்கிற உங்கள் அங்கங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அதை தெரிஞ்சுக்கணும் என்னைக்காவது நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உங்கள் கண்ணில் எப்படி கோளாறு, உங்கள் க இதை கையில் எப்படி கோளாறு, உங்கள் இதில் கோளாறு, அதில் கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லை? அதுக்கு வந்து அது வேறு சொல்லுவாங்க. நீங்கள் உடனே வந்து எம்ஆர்ஐ பண்ணுங்கள், சிடி ஸ்கேன் பண்ணுங்கள், அப்படி இப்படி அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அது சொன்னப்போ கூட என் செல்லுங்களே, நீங்களாம் போய் இதில் என்ன இருக்குது, இதில் என்ன பிரச்சனை அப்படி கேட்க தெரியாது. நான் வந்து சாதாரண வந்து படித்த நம்மளுடைய ஒரு நாகரிகமாக இருக்கிற ஊரை பற்றி நான் பேசலை. கிராமங்கள்லேயும் சாதாரணமாக வாழ்கிற மக்களும் அதை பற்றிலாம் தெரியறதில்லை. அன்றைக்கி நான் கேட்குறேன், ஏப்பா நீ இப்படி மெலிஞ்சுக்கிட்டே போறியே அப்படின்னு நம்ம கேட்டால் அது என்ன சொல்கிறா அப்படின்னா, என்னம்மா அது என்ன சாப்பிடத்தான் செய்யறோம், மெலிஞ்சிட்டு இருக்கோம், இவ்வளோதான். Then I did all the blood test to them. பண்ணி பார்த்தா he is diabetic, highly இருக்குது பிளட் சுகர். அப்புறம் என்ன பண்ணேன், அதை உடனே சரி பண்ணி he become alright now. புரிஞ்சுதா இல்லை? அது மாதிரி சிவபிரகாஷ்ல தான் அனுப்புகிறேன். கோயம்புத்தூர் சிவபிரகாஷ் பேசுகிறார் இல்லையா, அவர்கிட்ட தான் அருமையாக கவனிக்கிறா இருக்காங்களே. நம்பி போகலாம், நம்பி போங்கள், நல்ல மனிதர், அதானே வேணும். அது ரொம்ப ஒன்றும் காசும் வாங்குறதில்ல, வாங்கினாலும் அந்த இதுதான் பண்ணிடலாம் பண்ணு நீட்டாக பொறுமையாக ஒருத்தட்டி பேசுகிறது ஒரு மனிதத்தன்மை இல்லையா? அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. நிறையா பேரை அனுப்பிச்சி விட்டு எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க அவர்கிட்ட. டாக்டர் சிவபிரகாஷ், புரிஞ்சுதுங்களா? இதில் போடுறாரு, கவனிங்க. அவர் என்னென்னமோலாம் சாப்பாடு டயபெட்டிக்காக ஃபுல்லாக போடுறாரு. ஆனால் அப்புறம் அவர் சொல்லிட்டார், எனக்கு டயபெட்டிக்லாம் இல்லைன்னு சொல்லிட்டார். I am very happy.
அடுத்தது என்னென்னா லிவர். இந்த லிவர் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் கோவப்படுறப்பெல்லாம் அதில் வருது, அதுக்கு வந்து அதுக்கு வருத்தம் வந்துடும். என்னடா இவன் இப்படி கோவப்படுறானே, நான் என்னடா செய்வேன் இவனோட, நான் வந்து ரியாக்ட் ஆக வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, கிட்னியும் சேர்ந்து ஆக்ஷன் பண்ணும். புரிஞ்சுதா? ஒவ்வொரு இமோஷனல் ஃபேக்டர்ஸும் எப்படி ஆக்ட் பண்ணும்னா, it's acting நம்மளுடைய கிட்னியில், நம்ம லிவரில் எல்லாத்துலேயும் ஆக்ட் பண்ணும். அதில் முக்கியமாக நம்ம சோலார் பிளக்சஸ், நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நீங்கள் பார்க்க முடிஞ்சது ஸ்தூல உடம்பு, பார்க்க முடியாத சூட்சும உடம்பு. அந்த சூட்சும உடம்பை தான் நம்ம ஆறாங்கிறோம். நம்ம ஆறாலையும் அதே இம்பேக்ட் ஆகிட்டே இருக்கும். இதே மாதிரியே எல்லாம் அதில் இருக்கும். அது முதல்ல அஃபெக்ட் ஆகுது அதுவாக தான் இருக்கும். புரிஞ்சா கண்ணுங்களா? எங்கள் லிவரை நாங்கள் எப்படி நல்லா பார்த்துக்கிறது இல்லை. அதில் ஆல்கஹால் சாப்பிட்றாங்க. இந்த தண்ணி அடிக்கிறதுன்னு சொல்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காது. ஏன்னா தண்ணி நல்ல வார்த்தை, அது எல்லாரும் குடிக்கிறோம். அதை போய் அவங்க தவறு செய்கிறவங்களை பிடிச்சி தண்ணி அடிக்கிறது தண்ணி அடிக்கிறதுங்க. அவங்க ஆல்கஹால் அடிச்சு சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். இல்லை, அதுக்கு தமிழ் எனக்கு தெரியாது ஆல்கஹாலுக்கெல்லாம், புரிஞ்சுதா? அதை தான் அவங்க செய்கிறாங்கன்னு அர்த்தமே ஒழிய, இல்லை அவங்க எப்படி வந்து தண்ணி அடிக்கிறா அப்படி சொல்லாதீங்க. புரிஞ்சா கண்ணுங்களா? சரி, இப்போ இதுக்குன்னு கிறிஸ்டல்ஸ் இருக்குது லிவருக்கு அப்படின்ட்டு. என்னென்னா பிளட் ஸ்டோன், அந்த மாலையை வாங்கி போட்டுக்கலாம். அடுத்தது ரோடனைட் அப்படின்னு அதெல்லாம் இங்கே கிடைக்குது. எல்லாம் எனர்ஜி ரெஸ்ட்டில் மாலையாக இருக்குது. நான் இப்போ போட்டுட்டு வரல இந்த மாதிரி மாலைகளாகவும் கிடைக்குது. டிசைனாக ரோடனைனா ரோடனைட்டு எல்லா ஸ்டோனும் இப்போ அவைலபிளாக இருக்குது எனர்ஜி நெஸ்ட்டில். அது மட்டும் இல்லை, பட் ஆன் ஆர்டர் magnetite அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம லிவரை பாதுகாக்கணும். ஒரு மந்திரமும் இருக்குது. ஓம் ஹ்ரூம் நமக, ஓம் ஹ்ரூம் நமக, ஹெச்ஆர்ஓஓஎம் அது வரும், பார்த்துக்கோங்க. ஓம் ஹ்ரூம் நமக அப்படி போடலாம். இப்போ முத்திரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாதாரணமாக ஆண்கள் வந்து உங்கள் வலது கையை எடுத்து இப்படி வச்சுக்கிறீங்க, இல்லை பெண்கள் வந்து இந்த கையை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கையை அப்படி வச்சுக்கிட்டாலே போதும். வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் அதை வாட்ச் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் அது ஃபஸ்ட்டு முத்திரை, அது பைரவி முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். சரி, அடுத்தது வந்து மாதங்கி முத்ரான்னு இருக்குது. அது ஒன்றுமே இல்லை, எல்லா கையும் அப்படி மூடிட்டு இந்த விரல் எல்லாத்தையும் மூடிட்டு இந்த ரெண்டு பெருவிரலை மட்டும் தூக்குறது மாதங்கி முத்ரா. இது பண்ணிங்கன்னா போதும். அடுத்தது கொஞ்ச நாளைக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு உங்கள் கையை அப்படி வச்சு டீடாக்சிஃபிகேஷன் முத்ரான்னு இருக்கு. கட்டாய லிவரில் பிரச்சனை அப்படிங்கிறவங்க, அதாவது முதல்ல எல்லா majority of the persons will have fatty லிவர்னு சொல்லுவாங்க. நம்ம நிறையா நெய் சாப்பிட்டுருந்தா நமக்கு அதனால கூட ஃபேட்டி லிவர் வரும். நிறைய சாப்பிட்ருப்போம். இப்போ சின்ன வயசுல எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குழம்பு கரண்டிக்கு அளவு தான் நெய் ஊற்றி சாப்பிட்ருக்கேன் நான்லாம். ஆமாம், எனக்கு அவ்வளோ நெய் போட்டால் தான் போட்ட மாதிரி இருக்கும். எல்லாம் நிறைய நெய்யை போட்டு இப்படி அப்படி பசஞ்சோம்னா கை வழியாக நெய் வரணும், அந்த மாதிரி சாப்பிட்ருக்காங்க நான். புரிஞ்சிச்சா? ஆ I want to tell you one thing my children. எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா, அம்மா என்னதான் சாப்பிட்றாங்க இதை தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு ஆசையாக. அப்படி நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு எழுதி பார்த்தா நானும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது டைப் ஆஃப் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதாவது சட்னி, சாம்பார் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன் இல்லை, ஒரு நூற்றி அறுபது டைப் ஆஃப் சாப்பாடு பண்ணேன். அப்புறம் வந்து கேட்டாங்க, அம்மா சும்மா போட்டு விடுங்கம்மா, எவ்வளோ பேர் போடுறாங்கல்ல, நீங்கள் அதை போட்டால் என்ன எங்களுக்கு உங்கள் வீட்டு இதெல்லாம் அப்படின்னா, சரி போடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு சொ சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன் கண்ணுங்களா, இந்த வீட்டு சப்பாத்தி, இந்த வீட்டு சாம்பார், இந்த வீட்டு புளிக்குழம்பு, இந்த வீட்டு வந்து புளிச்சாறு, எங்கள் வீட்டு அந்த காலத்து பாரம்பரிய சட்னிஸ்லாம் சூப்பர். சாப்பிட்டு பாருங்கள், கலக்கலாக இருக்கும். அது தனியாக வருது, புரிஞ்சுதா? ஏன்னா என்னோடதோடு கலக்க முடியாது. அப்படி கலந்துச்சுன்னா அப்புறம் கழுது தெரிஞ்சு கட்டணமான மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பிடித்த பழமொழி. டாக்டராக இருந்து அதுவும் இல்லாமல் இது இல்லாமல் எல்லாமே நான் போய் கடைசியாக கட்டமான மாதிரி. அதனால் நான் அதை தலையிடலை. So Ganesh Babu is doing such things. புரிஞ்சா கண்ணுங்களா? சரி, அதனால் நான் சொல்லிட்டேன், டேய் கட்டம் பார்க்காதீங்கப்பா அப்படியா அம்மா, நீங்கள் அதை நீங்கள் சொல்கிறீங்களா? வேணாப்பா, சாப்பாடு இல்லைன்னா நான் அந்த பக்கம் போகிறதில்ல. ஆனால் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு நூற்றி ஐம்பது ட்ரெஸ் அதை டிஷ்ஷஸ் காட்டுறாங்கன்னா நூற்றம்பது அம்மா சொல்லி கொடுத்தா தான் இருக்கும். அப்படி ஒரு ஒரு குக்குக்கு சொல்லி, அப்படி எங்கள் வீட்டில் மூணு குக்கு இருக்காப்புல, மூணு குக்குக்கும் நல்லா சமைக்க நல்லா நல்லா சமைக்க தெரியும். அதில் ஒன்று நான் வெஜிடேரியனாக இருக்கும். எப்படின்னா உங்கள்கிட்ட நான் வெஜிடேரியன் பை பர்த்தை நான் வெஜிடேரியன், மற்றவங்கெல்லாம் நான் வெஜிடேரியன் இருக்கிறாங்க. அதுக்கா சரி, அடுத்த முத்திரை முதல்ல ஒரு இருபது நாளைக்கு இப்படி வச்சுக்கோங்க கையை. இந்த ரெண்டு விரல் சேர்ந்துக்கணும், இந்த விரல் இப்படி இருக்கணும். இந்த இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு விரல் சேர்த்து இந்த விரல் சேர்த்து ரெண்டு கையை இப்படி வச்சு இருபது நாள் வந்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இந்த விரலை இருபது நாளைக்கு வச்சுக்கினாலே நமக்கு டீடாக்சிஃபிகேஷன் ஆயிரும் இல்லை. இன்சாம்னியா அப்படின்னம்னா தூக்கமின்மை அப்படின்னு அர்த்தம். நான் ஏற்கனவே தூக்கத்துக்கு சொல்லியிருக்கேன் என்னென்னன்ட்டு. இப்போ என்ன சொல்கிறேன்னா, தூக்கத்துக்கு முக்கிய காரணம் நம்முடைய லிவர். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணுக்கன்னா தூக்கத்துக்கு அது மட்டும் இல்லை, கல்லீரல் சம்மந்தப்பட்ட அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இந்த பிளட் ஸ்டோனு, ரோடனைட்டு, மேக்னடைட்லாம் வாங்கி நீங்கள் தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை கூட நீங்கள் குடிக்கலாம். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து மாலையாக போட்டுக்கலாம் இல்லையா. அதுக்கப்புறம் என்ன மாதிரி இப்படி ஸ்டைலாகவும் பண்ணி போட்டுக்கலாம். எப்படி வேணுமா போட்டிங்கன்னா அந்த ஆறாறு நம்ம அந்த பவர் கிடைக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, உங்கள் கட்டை விரல் நுனி இருக்குல்ல, அதில் ஒரு minus one three minus one three minus one த்ரீயில் பச்சை கலரில் வரையணும். புரிஞ்சா கண்ணுங்களா? பச்சை கலரில் மைனஸ் ஒன் த்ரீ அதை வரைஞ்சிக்கணும். ஏன்னா பச்சை கலரில் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். மேலக்கைட் மசாஜ், மேலக்கைட் ஸ்டோன் இருக்கும், அதை வாங்கி அப்படி மசாஜ் பண்ணணும். இந்த இடத்த மசாஜ் பண்ணினாலும் அது கேட்கும். புரிஞ்சா கண்ணுங்களா? இவ்வளோ இது தூக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சா? நமக்கு தான் ஏற்கனவே ஆயில் இருக்கே, தூக்கம் வரத்துக்காக என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அரோமேட்டிக் ஆயில் போட்டிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அந்த மேலக்கைட்டில் தடவிட்டு அந்த மேலக்கைட்டை வச்சு நீங்கள் இங்கே தடவணும். தடவினீங்கன்னா நல்லாயிருக்கும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அப்புறம் படுக்கிறப்ப இதை வச்சு கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கோங்க. பெரும்பாலும் பைரவி முத்ரா வச்சு உட்காந்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த முத்ரா வச்சு உட்காந்தாலும் சரி. ஆனால் காலம்பரத்துக்கு இந்த முத்ரா கொஞ்சம் நேரம் பண்ணிடுங்க, பதினஞ்சு நிமிஷத்துக்கு. அதாவது டீடாக்சிஃபிகேஷன் முத்ரா பண்ணிடுங்க.
மாதங்கி முத்தா எப்போ மூணு முத்தா இருக்காது, ஏதோ ஒன்று பண்ணிங்கனாலும் போதும். நீங்கள் ஒன்று பண்ணாலும் போதும், உங்களுக்கு தூக்கமும் வரும், லிவரும் பாதுகாக்கப்படும், கல்லீரலும் பாதுகாக்கப்படும். இது ரொம்ப முக்கியம். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? சரி, இப்போ நான் என்ன போட்டிருக்கேன் அப்படி பார்த்தீங்கன்னா கோல்டு பைரைட். கோல்டுனா தங்கம் கிடையாது. கோல்டு பைரைட் அப்படி நீங்கள் வெட்டிங்கனாலே பைரைட்டே இந்த மாதிரி தங்க கலராக இருக்கும். பைரைட்டு இது இந்த ரத்த சோகை எல்லாத்துக்குமே நல்லாயிரும். இது கோல்டு பைரைட் தோடு அது அதெல்லாமே கோல்டு பைரைட். ஆனால் இது பிச். இந்த பிச்சு வந்து என்னென்னா, இது இங்கே வாங்கலை, ஜோர்டானில் வாங்கல, கலர் கலராக வரும் அப்படின்ட்டு அங்கே இருக்க ஹோட்டலில் ஒன்றே ஒன்று கிடச்சிது. அது என்னவோன்னு வாங்கிட்டு அப்போ முதல்ல தெரியலை. அதுக்கப்புறம் அதை நோண்டி நோண்டி பார்த்து அது எங்கெங்கே எனக்கு வந்து அது கிடச்சிது. புரிஞ்சா கண்ணுங்களா? இந்த மாதிரி இந்த பிச்சு வந்து எல்லாமே இருக்காதீங்க, எல்லாம் ஒரு பிச்சுவாக வச்சுட்டு வச்சுக்கோங்க. I'm telling you, எல்லாமே நல்லது தான். சரி, நம்ம எனர்ஜியை கூட்டணும்னு நினச்சிட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டோம்னா நம்ம அப்படி நிரந்தரமாக ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்போம் கண்ணுங்களா. அவ்வளோதான். இல்லை, இதெல்லாம் வியாபாரங்களுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லலை, இதெல்லாம் இப்போ இருக்குது இந்த உலகத்தில், இது அவைலபிள். புரிஞ்சிச்சா? இப்போ ஹியூமன் இன்டெலிஜென்ட்டுக்கு பதிலாக இப்போ என்ன ஆகிப்போச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஒன்று இருக்கிறத படிக்கிறாங்க, அது நிறைய விஷயம் வருது. புரிஞ்சிச்சா? ஒரு இதை காமிச்சாங்க அன்றைக்கி ரோபான்ட்டு, அது பாட்டு வீட்டை அது பாட்டு பெருக்கி தள்ளி போயிட்டே இருக்குது, பெருக்கி தொடச்சி. இல்லை சரி நமக்கு ஒரு ஆர்டர் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், அது பாட்டுக்கு எல்லாத்தையும் பெருக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் இப்போ malachite is very very important. அதில் அந்த ஆயில் தடவிங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை எனக்கு நீங்கள் போட்டணும். நைட்டு வந்து பத்தரை மணியிலேருந்து காலை நாலரை மணி வரைக்கும் தூங்க வேண்டும். ஒரு பேப்பர் எழுதுறீங்க, அதில் கொஞ்சோண்டு அந்த ஆயில் தடவுறீங்க. எந்த ஆயில் தூக்கத்துக்காக நமக்கு இருக்கு இல்லையா, அரை ஆயில் இருக்குல்ல, அதை தடவிட்டு பெட்டுக்கடியில் வச்சுட்டு சக்கான்னு படுத்துக்கிறீங்க. புரிஞ்சுதா? அது ஒர்க் பண்ணும். நீங்கள் அந்தந்த ஆயிலை, இப்போ ப்ராஸ்பரிட்டி ஆயில்னா நீங்கள் வச்சுக்க திங்ஸை அந்த ப்ராஸ்பரிட்டி ஆயிலை தடவிடணும். புரிஞ்சுதா? இல்லை உங்கள் மந்திரக்கோள் இருந்துச்சா அந்த மந்திரக்கோளை தடவிட்டு அந்த மந்திரத்தை போடணும். ஒன் ஒன் டூ டூ இல்லையா, அதுக்கப்புறம் ஃபைவ் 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 அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி அந்த அரோமேட்டிக் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ண பழகணும். அது ஒன்றை தான் நீங்களாக இமேஜின் பண்ணி நிறையா யூஸ் பண்ணலாம். புரிஞ்சாக்கணுங்களா? இப்போ இது மாதிரிலாம் பண்ணி முதல்ல உங்கள் லிவரை பாதுகாத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். கடைசி நேரத்தில் போயிட்டு சங்கடா பாட வேண்டாம். புரிஞ்சாக்கணுங்களா? Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.